கைஸ், போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி விட்ட முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே தழைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தழைஞ்சு கிடக்கு. காயும் பார்த்தீங்கன்னா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். இப்படி தான் பார்த்தீங்கன்னா காய ஆரம்பிக்கும், ஒல்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா குண்டாகும். மேலே பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ பிடிச்சிருக்கும். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒல்லியாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் அது வரும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வெட்டி விட்டுருவோம். ஒரே ஒரு விழுது மட்டும் இது மாதிரி போகிற மாதிரி விட்டுருவோம். மீதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டுருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஒட்டுக்கா இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய காய் பிடிக்காது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா இடிச்சு நிற்கிறங்காட்டி காய் பிடிக்கான்ட்டு இந்த சைடு ஒரே ஒரு மரத்தை மட்டும் இந்த சைடு விட்டுருக்குறோம். ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து மேலே இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். உள்ளே குட்டி குட்டியாக ஒல்லி ஒல்லியாக பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சின்னதாக காய் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கும் பாருங்கள். எல்லாமே பச்சை கலரில் இருக்கிறது தெரிஞ்சிருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாயிரும், அப்போ நல்லா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக வந்திருக்கு. நான் தெரிஞ்சு இதுதான் பார்த்தீங்கன்னா முதல்ல பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நல்லாவே குண்டாக வந்திருக்கு. மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாளில் பொறிச்சிடலாம். ஸோ நான் போன வீடியோவில் போட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா முருங்கைக்காயும் பார்த்தீங்கன்னா என்னால் சாப்பிட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டு மீதி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் கொஞ்சம் கொடுத்துட்டு மீ அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறைய மீதியாகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த அதை நல்லா பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லா ஹெல்த்து, நல்லா சாப்பிட்டு நல்லா பால் கொடுக்கும். ஸோ மீதி சும்மா கீழே தூக்கி வீசாமல் மாட்டுக்கு கொடுத்துருவோம். இந்த தண்டை என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா வந்து அதை நெட்டிடுவோம். இப்போ நெட்ட மாட்டோம், அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டு கொஞ்சம் குண்டாகும். ஸோ குண்டானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வெட்டி நறுக்கி பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து முருங்கை செடி நட்டுவோம். ஸோ அந்த தண்டை நட்டினா பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நிறையா முருங்கை மரம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் கொஞ்சம் வளரணும். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சிருக்கு. இன்னும் எப்படியும் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகும் இந்த தண்டு நல்லா குண்டாக இருக்குது. ஸோ ஒரு முருங்கை மரம் இருந்தால் போதும் நம்ம வீட்டில். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து நிறையாவே மீதியாகும், சாப்பிட முடியாத அளவுக்கு. நீங்கள் விற்றாலும் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா அப்போ மீதியாகும். அது போக பார்த்தா இந்த இலையை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து போண்டா சுடலாம், முருங்கைக்கீரை வைக்கலாம். இது மாதிரி பார்த்தா எல்லாமே யூஸ் ஆகும் உங்களுக்கு, எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஸோ இந்த முதல் தலையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டுக்கு கொடுப்போம். அவ்வளோதான். தொட்டோடனே வந்துச்சு கையோட. ஏன்னா பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வீக்கானது. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட கிளை பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கு. லைட்டாக காற்றடிச்சே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா உடஞ்சி விழுகும். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே லைன் இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹைட்டு வளர விட மாட்டோம், கட் பண்ணி விட்டுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா மே பக்கத்தில் ரோடு இருக்குது. காற்றடிச்சா பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிறைய தடவை விழுந்துருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கே விட மாட்டோம். நார்மலாக எட்டு வரைக்கும் இருந்தாவே பார்த்தீங்கன்னா வந்து உடச்சிட்ருவோம். மேலே இது மேலே தகரம் போட்டிருக்கிறோம். ஸோ அது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா வந்து மேலே ஹைட்டாக போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டுருவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டானதுக்கப்புறம் அதை வெட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது முப்பது பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி மரம் நட்டலான்ட்டு பிளானிங்கு. கொஞ்சம் இடம் இருக்குது, இந்த மரத்தவே நட்டு அது வேலி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கம்பி வேலி பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தை பார்த்தீங்கன்னா நெட்டி விட்டுலான்னு ஒரு பிளானிங்கு. அதாவது தோட்டத்துக்குள்ளேயே சின்னதாக ஒரு வேலி மாதிரி போட்டு விட்டுடலாம் அப்படின்னு பிளானிங்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாப்புல் இருக்குது, நம்ம ஆடுக மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பூந்துட்டு அந்த சைடு போயிடுதுக்கும். குட்டியோண்டு வேலி மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மரம் லைனாக அப்படி இருந்தால் கொஞ்சம் போகாதுன்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து போடலான்ட்டு பிளானிங்கு. நமக்கும் பார்த்தீங்கன்னா முருங்கை இலையில முருங்கைக்காயெல்லாம் கிடைக்கும். ஸோ இதை போய் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாட்டுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதை வந்து நம்ம வெள்ளைக்கு கொடுத்துருவோம். முக்கியமாக புழுவுக்கு தான் பார்த்து கொடுங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். சாப்பிடு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் முருங்கைக்காய் டேஸ்ட் பண்ணுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிடிக்கல நினைக்கிறதுக்கு. நல்லா இருக்குது, சாப்பிட்டு பாரு. ஆ இது சாப்பிட்டு பாரு. ஆ நல்லா இல்லையா? ப்ளஸ் நம்ம வெள்ளை மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கல. ஸோ நம்ம வந்து வேறு மாடு ட்ரை பண்ணி நம்ம கருப்பனை ட்ரை பண்ணுவோம். ஒத்த கொம்பு இந்த சாப்பிட்டு பாரு நீயே, நல்லாயிருக்கும். ஆ கருப்பன் பார்த்தீங்கன்னா பாருங்க, எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பட்டையை பிடிச்சிக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து அடுத்த தடவை ஒரு கிளை தான் நான் உடச்சேன். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிச்சுக்க நமக்கு எப்போ கொடுப்பாங்க எல்லாம். அது மாதிரி ஏற்கனவே தீன் போட்டாச்சு பாருங்க, தண்டு முதற்கொண்டு சாப்பிட்டவன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நட்டினது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மரமாக இருக்கணும். ஆனால் நம்ம ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு ஒரு தலையை விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்ருதுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இதனால் தலைய முடியல, தலையை தலையை பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு நட்டினேன். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா வறண்டுருச்சுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஏரில் எடுத்துட்டுது. ஸோ நானும் பார்த்தா கொஞ்சம் கவனிக்காம விட்டங்காட்டி எல்லாமே வறண்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்டு மட்டும் பாருங்க. ஸோ அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் நட்ட போகிறேன். அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் அந்த ஆடு படுத்திருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைனாக ஒரு இருபது மரம் இப்படி நட்டுனா இங்கே ஒரு வேலி மாதிரி ஆகிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா அது நாளை பின்ன பார்த்தீங்கன்னா இதை விற்றா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேலி போடணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நாமளே ஒரு சின்னதாக மரம் உயிர் வேலி மாதிரி போட்டு விட்ருவோம் முருங்கை மரத்துலன்ட்டு இங்கே நான் நட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா எங்களுது. ஸோ இதை தான் இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஒரு வேலி போட போகிறேன். ஸோ அந்த மரத்தை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன், எப்படி மரத்தை வெட்டி எந்த எப்படி பார்த்தீங்கன்னா நட்டுறதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.